இதோ இயேசு கிறிஸ்துவை புகழும் முன்னூறு வரிகள். என் இரட்சகராகிய இயேசுவுக்கு மகிமை, பாவங்களை மன்னிக்கும் தேவனே, கிருபையின் கற்பகம் நீரே, என் வாழ்வின் தீக்ஷா நீர், என் ஆன்மாவின் ஆசீர்வாதம், அருள் பொங்கும் என் ராஜா, புனித அன்பின் பரிசு, வாக்குத்தத்தத்தின் காப்பாளர், இருளில் ஒளி தந்தவர், பரிசுத்த பாதையின் வழிகாட்டி, என் இருதயத்தின் நம்பிக்கை, உயிரின் ஆதாரம் இயேசு, உண்மை கூறும் வாக்கின் தேவன், உயிருடன் பேசும் வார்த்தை, தூய சிந்தனை தரும் தேவன், என் நிழலாய் நடக்கும் கர்த்தர், வல்லமையின் வார்த்தை, உன்னத பூரண நேசம், துன்பத்தில் தாங்கும் தூணாய், பரிசுத்த பாதையில் என்னை நடத்தும் கர்த்தர், என் வாழ்க்கையின் ஒளி, ஆராதிக்கத்தக்க உயர்ந்த தேவன், பாரங்கள் எடுக்கும் கர்த்தர், தவிர்க்க முடியாத நியாயன், பரிசுத்த ஆசீர்வாதங்களை தரும் தேவன், என் கவலையின் தீர்வு, என் சிரமத்தில் சாந்தி தரும் தேவன், இரக்கம் நிரம்பிய ராஜா, வானம் திறக்கும் வல்லமை, என் கவனத்தின் தேவன், உயிரை பிழைக்கும் கருணை, என் வாழ்வின் தூதர், சாந்தியின் பாதையை காட்டும், பாவத்தை வென்ற வீரர், மன்னிப்பின் முகம், தேவனின் மைந்தர், உயிரின் உண்மை, ஒளி போன்ற சாட்சி, அழிக்க முடியாத அன்பு, என் வலிமையின் மூலாதாரம், உயிருடன் வாழும் தேவன், பரிசுத்தத்தின் கனிவு, தாயின் அன்பைப் போன்ற கிருபை, துயரத்தில் துணையாய் திகழும் தேவன், சத்தியத்தின் ராஜா, இயேசுவே மைனஸ் நம்பிக்கை வாழ்வின் அடையாளம், தேவ சிநேகிதன், என் வழியின் கண்ணோட்டம், உண்மையில் நிலைத்த தேவன், பாரங்கள் தவிர்க்கும் கர்த்தர், தூய ஆதரவு, சோகம் கலைக்கும் பரிசு, உலகத்திற்கு ஒளி, வாழ்த்துதலுக்கேற்ற தேவன், ஆராதிக்க வேண்டிய ஒரே நபர், என் ஜெபத்தின் இறுதி வார்த்தை, கர்த்தரே என் வாழ்க்கையின் இசை, அடையாளமாய் விளங்கும் வாசகம், கிருபை சூழும் பெரும் ஆளுமை, நன்மையின் நதியாக ஓடும் தேவன், மீட்பு தரும் சத்தம், உயிருக்கே தேவையான உணவு, ஆனந்தத்தின் வேராய் நிற்கும் என் பாதையின் பரிசுத்த கதிர்விளக்காய், உயர்ந்த கிருபையின் வாசல், என் ஜீவநதி, மனதை மாற்றும் தேவனின் குரல், தியானிக்கச் செய்யும் வார்த்தை, நம்பிக்கையின் ஜொலிப்பு, என் கண்ணீரின் பதில், வாக்குறுதியின் உயிரோட்டம், புனித பாசத்தின் பெரும் வெற்றி, என் ஆன்மாவை காப்பவர், துன்பத்தில் கையில் பிடிக்கும் தேவன், கிருபை வீசும் காற்று, பரிசுத்த சுகமளிக்கும் தேவன், எதையும் சாத்தியமாக்கும் கர்த்தர், என் பாரங்களை தூக்கும் பரிசு, உண்மையின் சோதனை தேர்ச்சி தரும் தேவன், ஆராதிக்க அழைக்கும் இயேசு, இரக்கத்தின் வானம், ஆசீர்வாதத்தின் சூழல், தேடுவோருக்கு பதிலளிக்கும் தேவன், திருப்பும் தேவன், ஆவிக்கு புத்துணர்ச்சி தரும் கிருபை பரந்த கரங்கள், வாழ்வின் அச்சுதம், உன்னத ஆசீர்வாதத்தின் தாயகம், எதையும் சகிக்க வைக்கும் சக்தி, நெஞ்சத்தை அமைதி செய்யும் பரிசு, உயிரின் புனித சுகம், சர்வ வல்லமை சாட்சி தரும் தேவன், ஆன்மீக சக்தி ஊட்டும் தேவன், என் உள்ளத்தின் இசை, பரிசுத்தமாய் வாழ வழிகாட்டும் பாதையை ஒளியாக்கும் தேவன், ஆனந்தத்திற்கான முகவரி, நித்திய வாழ்வின் உறுதி, தேவனின் முகமாக இயேசு, வாழ்க்கையின் சத்தியம், என் ஆன்மாவின் பாசசாலை, குருதி விளைவித்த சுகம், மரணத்தை மடக்கிய உயிர், வானத்தின் வானம், பரலோகத்தின் ராஜா, என் நம்பிக்கையின் கல், உயிரின் தூய மூலாதாரம், இரக்கத்தின் கடலே, ஒளியின் ராஜா, குற்றமில்லாத கோழியானவர், என் ஆவி ஆசைப்படும் தேவனே, சத்தியமும் வாழ்வும் நீர், குற்றங்களை எடுத்தவர், மன்னிக்கத்தக்க ராஜா, விசுவாசத்தின் முதல்வனும் கடைசியுமானவர், நான் நேசிக்கும் இயேசு, என் இருதயத்தின் தேவன், தெய்வ மகனே, உமக்கே மாட்சியும் மகிமையும். புனிதர் கூட்டத்தின் நடுவில் நீரே ஒளி, நம்மை காத்திடும் மேய்ப்பர், குருவாய் கற்றுத்தரும் தேவன், எல்லா நல்லதுக்கும் மூலதாரம், என் நடையில் வழிகாட்டி பரிசுத்த தேவன், உன்னதங்களில் மேன்மையானவர், மரணத்தை ஜெயித்தவர், உயிரோடு எழுந்தவர், புனித ஆவியின் தயாரிப்பு, உண்மை பேசும் குரல், இருளை ஒளியாக்கும் தேவன், என் ஜெபத்தின் பதில், பாசத்தின் நதி, பாவத்தை அழிக்கும் சக்தி, உயிரின் நாயகன், என் ஜீவத்தின் ஒளி, மரணத்தை வென்ற வீரர், ஆன்மாவின் உணவு, நமக்காக சாவை சுமந்தவர், நான் நேசிக்கும் கர்த்தர், ஆராதிக்க தகுதியானவர், என் நெஞ்சை வாசமாக்கியவர்.